வட தமிழக உள் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் 3 அல்லது 5 செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக வெயில் இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டின் ஒரு சில இடங்களில் வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. வட தமிழக உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் 39 முதல் 42 செல்சியஸ் வரை வெயிலின் தாக்கம் இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சமவெளி பகுதிகள், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் 34 முதல் 39% வரை செல்சியஸ் வெப்பம் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரேவதி, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். தமிழக பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக இன்று முதல் 23ஆம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமின்றி மற்ற இடங்களிலும் மழை பெய்ய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலைக்கான வாய்ப்பிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 24 முதல் 26ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு அதிகபட்ச வெப்பநிலை வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் என இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என்றும், அதிகபட்ச வெப்பநிலை வட தமிழக மற்றும் உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் 39 முதல் 42 டிகிரி செல்சியஸ் வரை, மற்ற தமிழக மாவட்டங்களை பொறுத்தவரை சமவெளி பகுதிகள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் 34 முதல் 39 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை இருக்கக்கூடும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்திற்கான வானிலை அளவை பொறுத்தவரை பதிவான வெப்பநிலை மற்றும் மழை அளவை குறிப்பிட்டிருக்கிறார்கள். தமிழக உள் மாவட்டங்களை பொறுத்தவரை பொதுவாக இயல்பை விட 3 முதல் 4 டிகிரி செல்சியஸ் மிக அதிகமாக வெப்பநிலை பதிவாகியதாகவும், தமிழக கடலோர பகுதிகளில் இயல்பை விட அதிகமாகவும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இயல்பை ஒட்டியும் வெப்பநிலை இருந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஈரோட்டில் 43 டிகிரி செல்சியஸும் வேலூரில் 41.9 டிகிரி செல்சியஸும் வெப்பநிலை பதிவாகி இருக்கிறது. அதே போல மதுரை மற்றும் தருமபுரியில் 41 டிகிரி செல்சியஸும் திருப்பத்தூரில் 40.4 டிகிரி செல்சியஸும் வெப்பநிலை பதிவாகி இருக்கிறது. தமிழக கடலோர மற்றும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் 35 முதல் 39 டிகிரி செல்சியஸும் மலைப்பகுதிகளில் 24 முதல் 30 டிகிரி செல்சியஸும் வெப்பநிலை பதிவாகி இருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை மீனம்பாக்கத்தில் 38.1 டிகிரி செல்சியஸும் நுங்கம்பாக்கத்தில் 35.8 டிகிரி செல்சியஸும் வெப்பநிலை பதிவாகி இருக்கிறது கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரை. தொடர்ந்து அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும் இடங்களையும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில் ஈரப்பதமும் எந்த அளவிற்கு இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காற்றின் ஈரப்பதம் தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் சமவெளி பகுதிகளில் பிற்பகலில் 30 முதல் 50% 40 முதல் 75% மற்ற நேரங்களில் இருக்கும் என்றும், கடலோர பகுதிகளில் 50 முதல் 85% இருக்கும் என்றும், இன்றைய தினம் முதல் 24ஆம் தேதி வரை இதே நிலை இருக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வெப்ப அலையை பொறுத்தவரை இன்று தமிழக கடல் மற்றும் உள் மாவட்டங்களை பொறுத்தவரை வெப்ப அலை இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த வெப்ப அலைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்தில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் 37 முதல் 38 டிகிரி செல்சியஸை ஒட்டி அதிகபட்ச வெப்பநிலை இருக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கு பொறுத்தவரை கர்நாடக கடலோர பகுதிகள், லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்பிருப்பதால் அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும் என்றும், அந்த பகுதியில் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தலானது தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தரப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.